குச்சி மிட்டாய். நியாயம் இரண்டு நாட்களில் கிடைத்துவிடும் என்பீர். மனுக்களின் விசாரணையை தள்ளி வைத்து நீதி சாகும் வரை மருத்துவம் பார்ப்பீர். சந்தேக மரணத்தை காசுக்காய் விற்று நாறும் பிணம் தின்பீர். எதிர்த்து கேட்கும் குரல்வளை நசுக்கி இளஞ்சூடாய் தேநீர் பருகுவீர். சட்டைப்பையில் இருக்கும் சட்டத்தை கொண்டு எலும்பை எண்ணுவீர். ஏமாற பிறந்தவர்கள் மேல் நயவஞ்சக மலம் வீசுவீர். கதறி அழுபவர் முகங்களை கண்ணார ரசித்து நகைப்பீர். காயங்களின் மேல் சாராயம் ஊற்றி பொங்கும் நுரையினால் கண்ணீர் துடைப்ப துடைப்பீர். வனங்களை அழித்துவிட்டு நெடுஞ்சாலை நடுவில் பறவைகளின் கூடு அமைப்பீர். காரியவாதியாகி காலை பிடிப்பீர். வேலை முடிந்தவுடன் அனைத்தையும் உருவி அம்மணமாக்கி மகிழ்வீர். சுயநலத்தின் குச்சி மிட்டாயை விரும்பி சப்புவீர். பொது நலத்தின் கற்பை கூட்டமாய் சேர்ந்து சூறையாடுவீர். விலைக்கு ஏற்றாற்போல் மானம் சூடு சொரணை விற்பீர். கருமாந்திரம் பல செய்து கற்ப கிரகம் கட்டுவீர். கேட்பாரற்ற கேனைகளை தங்களோடு சேர்த்து கொண்டு கருத்து சொல்லி காலங்கழிப்பீர். அங்கேயும் இங்கேயும் உள்ளேயும் வெளியேயும் அலைந்து திரியும் இப்படியான உங்களிடம், அங்கேயும் இங்கேயும் உள்ளேயும் வெளியேயும் அலைந்து திரியும் இப்படியான உங்களிடம் ஒரு மயிரையும் எந்த மட்டையையும் எதிர்பார்ப்பதா இல்லை. நான் மற்றும் என் போன்ற நாங்களும். நன்றி.